வணக்கங்க.
வாங்க. இன்னைக்கு வாடகை இல்லைன்னு சொல்ல போறீங்களா?
வாடகை கொண்டு வந்திருக்கேங்க.
அப்புறம் என்ன எடியா? ஏய், என்னடா இது? நீ பேங்க்ல வேலை செய்யறேன்னு சொன்னதுனால தானே உனக்கு வீட்டை வாடகை கொடுத்தேன். நீ கோயில்ல பிச்சை எடுக்கிறவனா?
இல்லைங்க, உங்களுக்கு வாடகை கொடுக்குங்கிற அக்கறையில தினம் உண்டியில சேர்த்து வச்சு கொண்டு வந்திருக்கேங்க.
அக்கறையில? ஓகே, இரு, கரெக்டா இருக்கான்னு பாத்துறேன். அஞ்சு பதினஞ்சு இருபத்தஞ்சு எழுபத்தஞ்சு ஒன்னே காலு ஒன்றரை ஒன்னே முக்கால்.
ஏங்க, ஒரு டெனன்ட் இவ்வளவு தூரம் வாடகை கொண்டு வந்திருக்கேன், கொஞ்சம் கூட ரெஸ்பெக்ட் இல்லாம நீங்க மட்டும் சேர்ல உட்கார்ந்துருக்கீங்களே, எனக்கு ஒரு சேர் போடக்கூடாதா?
வாங்க உட்காருங்க. எழுந்துடுறா நாய. ஏண்டா தெரு தெருவா பிச்சை எடுத்துட்டு வந்து வாடகை கொடுக்குற? உனக்கு நான் வீட்டை வாடகை கொடுத்ததே பெரிய விஷயம். இதுல சேர் வேற போடணுமா உனக்கு? அடுத்த மாசத்துல இருந்து உனக்கு வாடகை இருநூறு ரூபாய் ஜாஸ்தி. போ.
மடையா,
பவானி,
எவனாவது கல்யாண பரிசா ரெண்டு பொண்டாட்டி முருகன் போட்டோவை கொடுப்பானா? முதல்ல இதை தூக்கி ஓரமா வைங்க.
அலங்காரமா வந்த, இருக்க முடிஞ்சதா? முடியாது. ஓரமா கடை.
என்னங்க
பவானி,
இங்க பாருங்க, அந்த வீட்டுக்காரன் தான் குடிகாரன்னா குடுக்கற கிஃப்ட் கூட தனியாதான் இருக்கணுமா? இவெல்லாம் ஒரு பெரிய மனுஷன், எவனாவது இதெல்லாம் கிஃப்டா கொடுப்பானா? அந்த ஆளை போய் ஒரு புடி புடிச்சிட்டு வந்துடுறேன்னா.
பவானி வேண்டான்னா தூக்கி எறிஞ்சிடலாம். அதுக்கு போய்
நீங்க சும்மா இருங்க. என்ன இது?
தெரியலையே.
தண்ணி,
அப்போலோ வாட்டுங்களா?
பிராந்தி.
தெரியுது இல்ல? தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் என்னதுன்னு என்ன கேள்வி? எல்லா பொம்பளைங்களும் ஒரே மாதிரி இருக்குங்களா இந்த தண்ணியை கண்டா?
ஒரு அப்பா வயசுல இருந்துகிட்டு யாராவது போய் இதை கிஃப்டா கொடுப்பாங்களா?
அப்ப அண்ணன் வயசுல இருந்தா கொடுக்கலாங்களா?
இந்த கிண்டல்ல என்கிட்ட வேண்டாம்.
அப்ப உங்க புருஷன் அனுப்புங்க, அவர்கிட்ட வச்சுக்கிறேன். அட என்னம்மா நீ கல்யாணத்துக்கு கிஃப்ட் கொடுத்தா ஒரு ஒரு வீடா எடுத்துட்டு போய் ஏன் கொடுத்தா எது கொடுத்தேன்னு கேட்டுட்டு இருப்பீங்களா? வந்த பொருள் எல்லாம் வீட்டுல அலங்காரமா அடுக்கி வைப்பல்ல, அந்த மாதிரி இதையும் ஏதாவது ஒரு மூலையில வச்சுட்டு போ, கலர்ஃபுல்லா இருந்துட்டு போகுது. மெட்டாலிக் பிரவுன் கலர் சூப்பரா இருக்கும். உன் புருஷன் மாதிரி நல்லவங்க எல்லாம் பொழுதுபோக்காக தண்ணி அடிக்க மாட்டாங்க. வாழ்க்கையில ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு வந்தாதான் தண்ணி அடிப்பாங்க. இப்ப உன்னையே உலகம் நினைச்சு வாழ்ந்துட்டு இருக்கானே, அந்த உலகத்துல நீ இருக்கிற வரைக்கும் அவன் அந்த தண்ணியை தொட மாட்டான். அந்த உலகத்துல இருந்து நீ இப்படி ஸ்லைட்டா நான் வச்சுக்க, அப்படி விலகணும்னு வச்சுக்க, தண்ணியை தொட்டுருவான். அப்பா அவனை பத்தி முழுசா தெரிஞ்சுக்கிறதுக்கு என் கிஃப்ட் உதவும். வேணும்னா வீட்டுல எடுத்துன்னு போய் வச்சுக்க, இல்லைன்னா இங்கேயே போட்டு போ, நான் பொறிக்கிறேன். இன்னும் யாரோ குடிச்சிட்டு வச்ச மாதிரி இருக்குது.
பவானி, நான் இப்ப சாப்பிட போறேன், பக்கத்துல வா.
சாப்பிடுங்க. என்னது
நான் ஃபர்ஸ்ட் நைட்லயே சொல்லிருக்கேன்,
என்னது?
நல்லா ஞாபகப்படுத்தி பாரு.
பவானி, இது இட்லியே இல்ல, மல்லிகைப்பூ. மல்லிகைப்பூ.
சாப்பிடுங்க.
பவானி,
இது சட்னியே இல்ல.
கரெக்ட். அமிர்தம் அமிர்தம்.
சரி சாப்பிடுங்க.
பவானி, கூட ஒரு ரெண்டு இட்லி எடுத்து வை, சட்னி எடுத்து வை.
எதுக்கு?
ஒரு காரணம் இருக்கு, எடுத்து வை சொல்றேன். ம் இரு, இப்ப வந்துடுறேன். என்னது?
இட்லி
இல்ல, மல்லிகைப்பூ.
அப்ப கொண்டு போய் உன் பொண்டாட்டி தலையில வை. காலையில கூட வைக்கலாம் பூவெல்லாம்.
நாங்க இப்பதான் வச்சுட்டு வந்தோம்.
அப்ப இதையும் கொண்டு போய் வை.
மல்லிகைப்பூ மாதிரி இட்லி இருக்குன்னு சொன்னேன், சாப்பிடுங்க.
எனக்கா? ஐயோ, என் மேல உனக்கு எவ்வளவு பாசம்டா. Very good boy.
எப்படி இருக்கு? என் பொண்டாட்டி செஞ்சது ரொம்ப நல்லா இருக்குல்ல? சாப்பிடுங்க. எப்படி இருக்கு? என் பொண்டாட்டி செஞ்சது ரொம்ப நல்லா இருக்குமே. அந்த கெடி சட்னி, கெடி சட்னி.
ஏண்டா, நான் முன்ன பண்ண இட்லியே பார்த்தது இல்லையா? இல்ல இந்த மாதிரி சட்னி எல்லாம் பார்த்ததே இல்லையா? இல்ல என் பொண்டாட்டி தான் எதுவுமே செஞ்சது இல்லையா? நம்ம ஊர்ல இல்லாத பொண்டாட்டி நாலு நாளாச்சு கல்யாணம் ஆகி நம்ம பொண்டாட்டி பொண்டாட்டின்னு உயிரை விடுறானுங்க தலை மேல தூக்கி வச்சுக்கிட்டு.
உங்களுக்கு ரொம்ப பொறாம. எனக்கு கிடைச்ச மாதிரி ஒரு பொண்டாட்டி கிடைக்கலன்னு மன வேதனையில இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு போய் நான் இட்லி கொண்டாத பாருங்க. ச்சே,
எனக்கு உன் மேல பொறாமையா? ஏய், என்னடா பண்ற?
தொடக்கிறேன் சார்.
எனக்கு பம்ப் அடிக்கிற மாதிரி தெரியுது.
இல்ல தொடக்கிறேன் சார்.
சரி, ஒரே இடத்துல தொடைக்காத, கண்ணாடி உடைஞ்சிட போகுது. சுத்தி தொட, புது வண்டி.
புது வண்டியா சார்? எனக்கு சிரிப்பு தான் சார் வருது.
கேவலமா போச்சு அவனுக்கு. இந்த காலனியே கேவலமா நினைச்ச நம்ம இந்திரனுக்கே ஒரு வாழ் வரலையா? அந்த மாதிரி இந்த வண்டிக்கு ஒரு வாழ் வரும்டா. ஒரு இழிச்ச வாய் கிடைப்பான். ஏண்டா கும்மி அடிக்கிறவன, வண்டியில ஏசி இருந்தது எங்கடா காணோம்?
அண்ணே வணக்கம்.
பாப்பா இந்திரா, எப்ப வந்த?
நான் வந்தது உங்களுக்கு தெரியும். ஆமா, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
வண்டி வேலை பார்த்துட்டு இருந்தேன்.
எது இது வண்டி?
எங்க ஊர்ல இதுதான் வண்டின்னு சொல்லுவான். நீ இப்ப வேற ஊர்ல இருக்கல, உனக்கு அதெல்லாம் தெரியாது. ஆமா, எங்க போயிட்டு வர?
நான் பொண்டாட்டியை கூட்டிட்டு அப்படியே ஜாலியா முருகன் கோயிலுக்கு எல்லாம் போயிட்டு வரேன்.
முருகன் உனக்கு பிடிக்காத?
என் பொண்டாட்டி பிடிக்கும்ல?
நான் கூட என் பொண்டாட்டி கூப்பிட்டேன், வாடி ஜாலியா வெளியே போயிட்டு வரலாம். நானும் அந்த நாய் வரமாட்டேங்குது.
நீங்க தான் ஜாலியா போக முடியாதே, உங்களுக்கு தான் ஸ்கூட்டர் இல்லையே.
ஏன் ஸ்கூட்டர் அவளுக்கு தாங்காதே, அதனால தானே காரை ரெடி பண்ணிட்டு இருக்கேன். அம்மனி போதும் அம்மனி, நான் பார்த்துட்டு நீங்க உள்ள போங்க போங்க, அண்ணன் அனுப்புறேன். தேங்காய் உருளிச்சு பாருங்க, எடுத்து போங்க.
சரி
டேய், இந்த பிலிம் கட்டுற வேலை என்கிட்ட வேணாம். இந்த மாதிரி விஷயம் எல்லாம் அந்தரங்கமா தான் வச்சுக்கணும், புரிஞ்சுதா? பட்டன் பெஞ்சிருக்கு பாரு, அவளை தைக்க சொல்லு.
உங்களுக்கு ரொம்ப பரவாயில்ல. ஆவணே.
ஆமா. டேய் போடா போடா, காலங்கத்தால. ஐயோ, என்ன பண்ண, எக்ஸசைஸ் பண்றதுக்கு எவண்டி தான் கிடைச்சா குடுறா, போடா. முறைகிறான் பாரு.
அங்கிள்
அங்கிள், நாளைக்கு எனக்கு எக்ஸாம் இருக்கு, கொஞ்சம் கணக்கு சொல்லி தரீங்களா?
என்ன வள்ளி இதெல்லாம் போய் என்ன கேட்டுக்கிட்ட? எனக்கு இப்ப அதுக்கெல்லாம் டைம் கிடையாது, நான் ரொம்ப பிஸி தெரியுமா? ஏதோ வீட்டுக்காரர் பாரு சும்மா தான் கார் தொடச்சிட்டு டான்ஸ் ஆடிட்டு இருக்காரு, அவர்கிட்ட போய் கேளு. என்ன அவருக்கு கணக்கு தெரியுதோ இல்லையோ?
ஓஹோ, ஐயா ரொம்ப பிஸியோ, எனக்கு கணக்கு சொல்லி தர மாட்டீங்களோ? பாத்துக்கிறேன்.
Morning sir.
Ah
Ah
Good morning sir.
ம்
Good morning sir.
ம்
என்னது பியூனுக்கு போய் சார் சார்னு சல்யூட் அடிக்கிறானுங்க?
Good morning Indira. என்ன வேடிக்கை பார்த்துட்டு நிக்கிற? ஆபீஸ் வரலையானே?
யோ என்னையா அது, ஒரு பியூனுக்கு போய் எல்லாரும் சார் சார்னு வணக்கம் வச்சிட்டு இருக்கானுங்க.
அதுவா, கடன் வாங்கிருப்பானுங்க தரதுல பசங்க, மரியாதை கொடுக்கானுங்க, அவ்வளவுதான். Good morning sir.
Morning.
யோ என்னையா நீ?
நானும் தான் நேத்து கடன் வாங்கினேன், நீ வாங்குவ.
நோ நோ நம்ம கிட்ட எல்லாம் அந்த வேலை எல்லாம் நடக்காது, நீ வேலையை பாரு.
பாக்கலாம், வா வா வா. ஒன்னு ஒன்னு ரெண்டு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு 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 ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்னு பன்னெண்டு பன்னெண்டு.
இது ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ. ஹலோ ஏங்க, இல்ல இன்னைக்கு ஒன்னாம் தேதி ஆபீஸ்ல சம்பளம் கரெக்டா கொடுத்துருவாங்கல்ல?
என்ன சார்? கொடுக்கலாம்,
நீங்க வாங்கியிருப்பீங்கல்ல?
வாங்கியிருக்கலாம். பதினேழு பதினெட்டு பத்தொன்பது இருபது இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி.
நீங்க கரெக்டா சொல்லிட்டீங்கன்னா நான் டென்ஷன் இல்லாம ரிலாக்ஸ்டா உட்காந்துருவேன்.
யோ, நீ ரிலாக்ஸ் பண்ணிக்க, நான் தான் கிடைச்சனா? சும்மா டார்ச்சர் பண்ணாதயா, நான் கணக்கு பார்த்துட்டு இருக்கல. பதினேழு எட்டு எவ்வளையா? பதினேழு பதினெட்டு பத்தொன்பது இருபது இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு இல்ல பதினேழு பதினேழு பதினெட்டு பதினெட்டு பத்தொன்பது இருபது இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு சரியா வரும்.
மேடம், இந்த சம்பளத்தை பத்தி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? உங்களுக்கும் தெரியாதா? ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ, நீங்க ஆபீஸ்க்கு புதுசா வேலைக்கு சேர்ந்தப்போ இந்த சம்பளம் எல்லாம் ஒழுங்கா கொடுத்தாங்களா?
சம்பளமா?
பதினேழு பதினெட்டு பத்தொன்பது இருபது இருபது.
சார் சார் சிரிச்சிட்டு போறான் சார்.
யோ, ரொம்ப இம்சை பண்ணாத, எனக்கே பதினேழு எட்டுன்னு எவ்வளவுன்னு தெரியல, கஷ்டப்பட்டு இருக்கேன்.
சம்பளம் தான் இல்லையா?
குறு குறுக்கு பேசாத. பதினேழு ப
ஐயோ பதினேழு எட்டு இருபத்தஞ்சு சார். சம்பளம் வருமா வராதா?
அப்படியா? இந்த ஆபீஸ்ல உனக்கு சம்பளம் கொடுக்கல வச்சுக்க, நான் கந்தசாமி கடன் வாங்கி தரேன். வெரி குடியா. பதினேழு எட்டு இருபத்தி அஞ்சு.
எவனுமே சொல்ல மாட்டேன்றான், என்ன பண்றதுன்னே தெரியல.
இந்த பக்கம் இந்த பக்கம்.
யோ இந்த சம்பளம் மேட்டர் என்னாச்சு?
டென்ஷன் ஆகாதீங்க சார், மேனேஜர் கூப்பிடுறாரு. முதல் மாச சம்பளம் முதல் ஆளா நீங்க போய் வாங்கிக்கோங்க.
சம்பளமா? ஆமா சார். நீ போலாம். இந்திரன்.
Good morning sir.
பாப்பா இந்திரன், உன்னுடைய முதல் மாச சம்பளம். என் கையில சம்பளம் வாங்கினவங்க எல்லாம் ஓஹோன்னு இருக்காங்க.
ஓஹோ.
You can go.
அஞ்சு ஆறு ஏழு எட்டு
ஏன் உள்ள போறான்?
ஒன்பது பத்து. ஆ பத்து நோட்டு தான் இருக்கு. ஐயாயிரம் நானுங்க, ஆயிரம் தான் கொடுத்துருப்பானுங்க போல இருக்கு. துணி எடுத்து கொடுத்ததுக்கு பிடிச்சிட்டாங்களோ? கல்யாணத்தை வேற பண்ணி தொலைச்சிட்டேன். ம் குடிசை காலியாக தான் இருக்கு.
மேல வந்துட்டான்.
ஓ, ஐநூறு நோட்டா? கரெக்டா தான் கொடுத்துருக்கானுங்க, நம்ம தான் தப்பா நினைச்சிட்டோம்.
எண்ணி பார்த்துட்டியா? சரியா இருக்க? பதினெட்டு வருஷத்துக்கு முன்னாடி நானும் இதே மாதிரி தான் இதே டாய்லெட்ல உட்காந்து எண்ணிக்கிட்டு இருந்தேன். ஜென்ரேஷன் மாறுதே ஒழிய புத்தி மாற மாட்டேங்குது. ஆமா, பணத்தை என்றதுக்கு ஜிப்பையும் கழட்டுன, ஜிப்ப போடு.
ஓ
நிறைய கேர்ள்ஸ் இருக்காங்கல்ல. ஆ ஓ
பவானி உள்ளவா?
சூடா காஃபி குடிங்க. என்னாச்சு?
நான் ஃபர்ஸ்ட் நைட்லயே சொல்லியிருக்கேன் பவானி,
என்னது?
நல்லா ஞாபகப்படுத்தி பாரு. இன்னைக்கு ஒரு முக்கியமான நாள் பவானி.
என்ன?
நான் காலையில ஆபீஸ் போகும்போதே சொல்லியிருக்கேன், சம்பள நாள். ஐயாயிரம் ரூபாய் பவானி, ஐயாயிரம் ரூபாய். இதெல்லாம் முன்னெல்லாம் நானு பேங்க்ல தான் பாத்திருக்கேன். ஆனா இப்போ என் கையிலேயே இருக்கு பாத்தியா? நீ என்ன பண்ற, இந்த மளிகை கடை பால் பாக்கி எல்லாத்தையும் கொடுத்துட்டு என்ன வேணாலும் வாங்கிக்கோ. ம் ம்
ஆ, ஒரு மாருதி கார் வாங்கலாமா?
பவானி
சும்மா விளையாட்டுக்கு சொன்னேங்க. நீங்க இத்தனை பேரை ஞாபகம் வச்சிருக்கீங்க. எனக்காக ஒரு முழம் பூ ஒரு புடவை வாங்கிட்டு வந்திருந்தீங்கன்னா எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருந்திருக்கும்.
சாரி பவானி, நான் இப்பயே போய் வாங்கி தரேன்.
ஐயோ, டென்ஷன் ஆகாதீங்க, இன்னொரு நாள் வாங்கிக்கலாம். இப்ப இந்த பணம் எடுத்துட்டு போய் கடவுள்கிட்ட வைப்போமா?
கடவுள்கிட்டயா?
ம்.
நீ சொல்லிட்ட, ஓகே வா. மிஸ்டர் கோமணத்தாண்டியார், பாத்தியா, உழைச்சேன் உழைச்சி சம்பாரிச்சேன்.
என்னங்க கடவுள்கிட்ட போய்?
கடவுளா இவரா? எனக்கும் இவருக்கும் உள்ள ரிலேஷன்ஷிப்பே வேற. இந்த சிலையை நீ கொடுத்த நான் வச்சிருக்கேன். அதுவும் இந்த கோமணத்தோட கொடுத்த பாரு, அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஐயோ, பணத்தை கொடுங்க. முதல் மாச சம்பளம் கொஞ்ச நேரம் இங்கே இருக்கட்டும், நீங்க வாங்க.
இருக்கட்டும் இருக்கட்டும். எல்லாம் ஐநூறு ரூபா நோட்டு பார்த்துருக்கவே மாட்டேன். அனுபவி பாத்துக்க. நாங்க அசந்த நேரம் பார்த்து கோமணத்துல சொல்லிக்காத, கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ண.
முப்பத்தொன்பது நாற்பது நாற்பத்தொன்னு நாற்பத்தி ரெண்டு நாற்பது.
வணக்கம் முருகா, நான் தான் வடிவேலு முருகா வந்திருக்கேன்.
அண்ணன் வடிவேல் என்ன வாங்க, என்ன ரொம்ப நாளாச்சு, நல்லா இருக்கீங்களா? நீங்க வராம பாக்கெட்ல ஒண்ணுமே இல்ல. ம் உட்காருங்க உட்காருங்க, என்ன விஷயம் சொல்லுங்க.
அதுக்கு தான் நான் வந்திருக்கேன். அது வந்து உங்களை நம்பி கேரளால ஒரு டெண்டர் போட்டிருக்கேன்.
சரி,
ரொம்ப நாளா நம்ம செக் இந்த ஆபீஸ்லயே இருக்கு.
அப்படியா? அநியாயமா இருக்க. ஏய் வடிவேல் அண்ணன் செக் ஏதாவது பெண்டிங் இருக்கா பாரு, லெஜர்ல பாரு, இல்லைன்னா ஃபைல்ல பாரு. ஒரு வாரத்துக்கு முன்னாடியே சொல்லக்கூடாதானே?
ஃபுல்லா செக் பண்ணி பாரு.
இன்னும் இருபது நாள் ஆகுமே.
இருபது நாள் ஆகும்.
நீங்க ரெண்டு பேரும் மனசு வச்சா இன்னைக்கே முடியும்.
அது எப்படிப்பா முடியும்?
முடியும். கொஞ்சம் இருங்கண்ணே. இவர் செக்கை நீ பாஸ் பண்ண வச்சுக்க, இவர் உன்னை கவனிப்பாரு.
என்னது
பணம்? இதுக்கு முன்னாடி உன் சீட்ல உட்கார்ந்தவன் வீடு வாசல் நகை நட்டு காரு பங்களான்னு செட்டில் ஆயிட்டான். நீ எப்ப செட்டில் ஆறுது?
லஞ்சம் வாங்குறது தப்பு இல்லையா?
தப்பே இல்ல. அவங்ககிட்ட இருக்கு, நம்ம கிட்ட இல்ல. அவன் குடுக்கறான், நம்ம வாங்குறோம். இது லஞ்சமே இல்ல, தர்மம். குடுக்கறதும் புண்ணியம், வாங்குறதும் புண்ணியம்.
பவானி வேற புடவை கேட்டா ம் வாங்கிடுவோம்.
அவன் நினைத்தானா இது நடக்கும் என்று.
அண்ணே என்னண்ணே பண்ணிட்டு இருக்கீங்க?
பார்த்தா தெரியல உனக்கு. எங்க கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தான் உனக்கு கண்ணே தெரியலையே. தொட்டிக்கு பெயிண்ட் அடிக்கிறேன்.
ஆனா நான் அப்படி இல்ல,
ஓ, நீங்க எப்படி சார்? நீங்க எப்படி எப்படி எப்படி?
நான் ஜாலி மேன்.
ஓ ஓ ஓ ஓ ஓ என்ன படம்?
நேரா போய் அவளை கூட்டிக்கிட்டு அப்படியே பீச்சுக்கு போயிட்டு அப்படியே ஹோட்டலுக்கு போயிட்டு அப்படியே சினிமாவுக்கும் போலான்னு இருக்கேன். பொண்டாட்டி ராஜ்யம்.
உனக்கு ஏத்த படம் இல்ல சார்.
ஆமா,
ஏன் இந்த புருஷ லட்சம்லாம் ஓடுறத பார்க்க மாட்டீங்களா சார்?
நோ நோ நோ, நான் எப்பவும் பொண்டாட்டி ராஜ்யம் தான் பாப்பேன்.
அது என்ன சார்?
இது கண்ணாடி நினைச்சீங்களா?
ஆ
நோ, என் பொண்டாட்டி.
ஓ, கண்ணாடியில பொண்டாட்டி. அப்ப இப்பெல்லாம் நீங்க சாலையை பார்த்து வண்டி ஓட்டுறது இல்ல, சேலையை பார்த்தா ஓட்டுறீங்க.
எஸ்.
முண்டம் பொண்டாட்டி எல்லாம் பப்ளிக்கா பார்க்க கூடாதுடா, பிரைவேட்டா ரூம்ல வச்சு பார்க்கணும்.
உங்களுக்கு ரொம்ப பொறாமையா இருக்குல்ல? இந்த மாதிரி அறிவுபூர்வமான வேலையெல்லாம் சின்ன வயசுல செஞ்சது இல்லல்ல?
உன்னை பார்த்தா எனக்கு பொறாமையா இல்ல, பாவமா இருக்கு.
பாவமா இருக்கா? ஏன் பாவமா இருக்கு? என்ன பாவம் என்ன பாவம் சொல்லுங்க பாக்கலாம்.
நான் இப்ப என்ன சொன்னாலும் உனக்கு ஏறாது. இந்த ஆசை தேர்ட்டி, மோகம் சிக்ஸ்டி, இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் ஏறும்.
என்னங்க?
ஆஹ், இதை வந்துட்டேன்.
போங்க, உள்ள போய் பாவாடையை துவைக்கிற வேலையை பாருங்க. போங்க
ஆஹா, அதெல்லாம் நாங்க பண்றது கிடையாது, நீங்க போங்க. இங்க சீன் முடிஞ்சிருச்சு, உள்ள போங்க.
போங்க போங்க போங்க, எங்களுக்கு போறதுக்கு தெரியும்.
பொண்டாட்டி கூட சீன் இருக்கு, மேக்கப் போட்டு போங்க, டச்சப்.
போங்க போங்க, நீங்க நீங்க பயமா இல்ல?
இல்ல, நீங்க தான் இந்த மாதிரி எல்லாம் பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியாதா?
சரி, உனக்காக நான் ஒண்ணு வாங்கிட்டு வந்திருக்கேன். என்னன்னு சொல்லு பாக்கலாம்.
என்ன
அன்னைக்கு நீ ஒண்ணு கேட்டில்ல, அதான்.
என்னது?
நல்லா ஞாபகப்படுத்தி பார்.
தெரியலங்க.
சரி, நானே சொல்லிடுறேன். ஒரு கில்பான்ஸ் ஒண்ணு கொடு.
அது என்ன கில்ஃபான்ஸ்?
கில்பான்ஸ்னு தெரியாதா?
இல்ல அதானே தெரியும். நீங்க முதல்ல மேட்ரு சொல்லுங்க.
சரி, நான் அதை அப்புறம் வாங்கிக்கிறேன். புடவை எப்படி இருக்கு?
ம், புடவை நல்லா இருக்கு, ஆனா சிரிப்பு தான் சரியில்லை.
ம்
ஆமா, முதல் மாசம் சம்பளம் வாங்குனீங்க, அப்படியே கொடுத்துட்டீங்க. இந்த புடவை வாங்க பணம் ஏது?
பவா பவானி, இந்த புடவை உனக்கு ரொம்ப மேட்சிங்கா இருக்கும். இந்த கலர் கூட.
பணம் ஏது?
பவானி, அது வந்து எங்க முதலாளி இந்த மாசம் ரொம்ப லாபம் வந்துருச்சா, அவர் ரொம்ப சந்தோஷமா இருந்தாரா, என்ன உள்ள கூப்பிட்டாரா, கையில ஐநூறு ரூபாய் பணத்தை வச்சாரா, நான் அப்படியே உனக்கு அந்த புடவையே வாங்கிட்டு வந்துட்டேன்.
உண்மையதான் சொல்றீங்களா?
என்ன பவானி, என்ன போய் நம்ப மாட்டேன்ற?
ஓனர் கொடுத்தாருன்றீங்க. ம், சரிங்க.
நீ போய் முதல்ல புடவை கட்டிட்டு வாப்போ.
முத முதல்ல வாங்கிட்டு வந்திருக்கீங்க.
ம்,
நாளை காலையில புடவை கட்டிட்டு கோயிலுக்கு ரெண்டு பேரும் போயிட்டு வரலாம்.
கோயிலுக்கு நீ சொல்லிட்ட சரி.
ம்.
வணக்கம் முருகா. நம்ம சம்சாரங்களா?
ஏன் சம்சாரம்?
ஆ இருக்கட்டும் இருக்கட்டும். நேத்து ஜவுளி கடைக்கு போயிருந்தீங்களா முருகா? சேலை புதுசா இருக்கு முருகா, அதான் கேட்டேன் முருகா. ஒரு ஐநூறு ரூபாய் இருக்குமா முருகா?
என்னங்க, நேத்து நீங்க ஜவுளி கடைக்கு போனது?